கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பாவம் என்பது நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் தேவனுக்கு விரோதமான கலக உணர்வு ஆகும். தேவனுக்கும் நமக்கும் இடையில் பிரிவினையை உண்டாக்கும் பாவ நிறைந்த வாழ்க்கையை தேவன் விரும்புகிற மற்றும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கும் மகிமையை நம்மிடமிருந்து திருடி விடுகிறது. பாவத்தின் விளைவுகள் நம்மை நம்முடைய ஆவிக்குள்ளான மரணத்தில் தள்ளிவிடுகிறது. நம்முடைய சரீரங்களின் மரணம் ஏற்பட காரணமாகிறது. தேவனிடமிருந்து பிரிந்து இருளான வாழ்க்கையை வாழ வைக்கிறது. தேவனால் தடை செய்யப்பட்ட எந்த காரியத்தையும் நாம் செய்யும்போது பாவம் செய்கிறோம். நன்மையானது மற்றும் சரியானதை நாம் செய்யாமல் போகும்போது நாம் குற்றவாளிகளாகிறோம். மன்னிக்கப்படாத பாவம் தேவனையும் மனிதனையும் பிரிக்கிறது. இயேசு சிலுவையில் அந்த பாவத்தை நீக்கினார். இவ்வளவு தீமை மிக்க பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கவே இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து பாவம் அறியாத பரிசுத்தர். ஆனால் நம்முடைய பாவங்களை அவர் தம்மேல் ஏற்றுக்கொண்டார். அவர் நம்முடைய ஸ்தானத்தில் மரித்து மீண்டும் உயிரோடு எழுந்தார். நாம் மன்னிக்கப்பட்டு அவரோடு என்றென்றைக்கும் வாழ அவர் தம்மையே தியாகமாக ஒப்புக் கொடுத்தார். ஆமென்.